அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அந்த நோய் வர்றதை பற்றி ஐயா பேசினாங்க. நோய் வர்றதுக்கு, அந்த நோய் வர்றதுக்கு காரணமே மீன் சாப்பிட்டா வரும். அந்த மீனை நீங்கள் நிறுத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த அரிப்பு உள்ளவங்களுக்கு மீனை நிறுத்திடுங்க, உங்களுக்கு அந்த அரிப்பே வராது. இப்போ பசுமாடு இருக்குங்கள, பசுமாடு பால் யாராவது குடிக்காத இருக்கீங்களா? இருக்கீங்களா? யாராவது நான் பசும்பாட்டு பாலே குடிக்கலன்னு யாராவது சொல்லுங்கள். பசும்பால் குடிக்காத யாருமே கிடையாது. அது கோமா தான். அதை அடித்து சாப்பிட்றோம். அது எவ்வளோ தப்பு தெரியுமா? பசுமாட்டை அடித்து சாப்பிட்றோம். பசுமாட்டை சாப்பிடவே கூடாது. வரும்போதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ மாட்டை அடித்து அடித்து கொல்றாங்க, பார்த்துட்டு தான் வந்துட்டு தான் இருக்கேன். முதல்ல நம்ம அதை திருந்த முதல்ல சாப்பாடு உணவளிக்கிறது வந்து உணவளிக்கிறதே எதுக்கு? பசிச்சோர்களை தான் உணவளிக்கணும். இப்போ என்ன மாரி உள்ளவங்களுக்கு உணவளிக்கிறது வேஸ்ட்டு. பசின்னு இருக்காங்க பற்றி எங்கேயாவது ஒரு மூலையில் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துருப்பாங்க, பசி இல்லாத, குழு இல்லாத, போர் இல்லாத. அவங்களுக்கு தான் மெயின் உணவளிக்கணும். பசிச்சோர்களை தான் உணவளிக்கணும். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வசதி இப்போ குடும்பமான வரைக்கும் நம்ம எல்லாமே மனிதர்கள் நல்லா வசதி வாய்ப்போடு தான் இருக்கும். இப்போ யாராவது மெத்த வீடு இல்லாத இருக்கோமா? பிரிட்ஜ் இல்லாத இருக்கோமா? சொல்லுங்கள். பிரிட்ஜ் இல்லாத இருக்கோமா? மிக்சி இல்லாத எல்லாம் இருக்குது, அனைத்தும் இருக்குது. ஆனால் வாயில்லா ஜீவனுக்கு என்ன இருக்குது? 10 நிமிஷம் மழை பெஞ்சா நம்ம ஓடிடுறோம். எந்த உயிரினமோ மழையில் நனையுது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதான் நம்மளுக்கும் கடவுளுக்கும் படைச்சது. சிட்டுக்குருவி, காக்கா, எல்லா உயிரினங்களும் பாருங்கள், அப்படியே சோறு மழை பெஞ்சா கூட அப்படியே தான் உட்காந்துருக்கும். அதனால் உயிர்களுக்கு முதல்ல உணவளிக்கணும். உயிர்களை தான் முதல்ல கொல்லாத பார்க்கணும். வள்ளலார் சொன்னதே அதுதான். உயிர்களை முதல்ல உயிரை காவுந்து பண்ணணும். கெகட பக்கம் கழுகு இருக்குங்களா, அதை ஊருக்கு ஊர் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கும்பிடுவாங்க வேகம் வேகமாக. யாராவது கும்பிட்றோமா? இப்போ இல்லை, அழியெல்லாம் இல்லை, அதுக்கு உணவு போடல. மாடு செத்தா தூக்கி அங்கே ஆற்றுல போடுவோம், ஆற்றுல வந்து சாப்பிடுவோம். இப்போ அதை அடித்து நான் சாப்பிட்றேன், அதுக்கு எங்கே அந்த உணவு கிடைக்கும்? செத்தா கூட அதை சாப்பிட்டு போயிடுதுங்க.
இப்போ தாய்மார்கள்லாம் சொல்கிறேன், ஒரு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறாங்களாப்பா? கிடையாது. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், நீங்கள் குளிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். காலைல எழுந்த உடனே பல்லு வளர்க்குவீங்க, வாய் கொப்பளிங்க, லெட்டின் போவீங்க. சுடுசோறு தானே தேவையில்லை. பழைய சோறு எங்கேயாவது ஒரு மாடியில் ஒரு மூலையில் போட்டுருங்க. 10 நாளைக்கு போடுங்க. 10ஆம் நாத்து 100 காக்கா உங்கள் வீட்டில் வந்து நிற்கலான்னா என்ன கேளுங்க, இங்கே தான் இருக்கேன், அந்த புத்தூர் தான். நீங்கள் அதுக்காக தனியாக நீங்கள் விரதம் பண்ண வேண்டாம். நீங்கள் அந்த சோறு இந்த சோறு பழைய சாப்பாடு கொஞ்சோண்டு வச்சுருங்க. முதல்ல உயிருக்கு காக்கணும், அதுதான் மெயினு. அந்த சிட்டுக்குருவி வந்து கத்தும் பாருங்க. அது இப்போ நம்ம எல்லாம் விவசாயம் இருக்கோம். யார் வீட்டே இப்போ நெல் நீங்கள் கட்டுறீங்க யாராவது சொல்லுங்கள், சொல்லுங்கள். யாராவது இல்லை எங்கள் வீட்டை கட்டுறேன்னு சொல்லுங்கள். யாராவது கட்டுறீங்களா? இல்லை. நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், 4 இடத்த கட்டுருங்க. அந்த அணில் வந்து அப்படியே குறிக்கும் பாருங்க, அப்படியே செப்பு கொறிக்கிட்டீங்க. இந்த சிட்டுக்குருவி இல்லை எல்லாம் இருக்குது. அழிஞ்சு அழிஞ்சுன்னு சொல்லக்கூடாதுங்க, எல்லாமே இருக்குது. நம்ம அதை பயன்படுத்தணும். இப்போ கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு எங்கே டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஓடுறோம். அதுக்குன்னு ஒன்று ஒன்று ஒதுக்கணுங்க ஐயா. மெயின் உயிரை காவந்து போனாதான் எனக்கு வேண்டுகோள். எல்லா உயிரும் ஒன்றுக்கு கிடையாது. நீங்கள் குளிக்கணும், விரதம் பண்ணணும், அது செய்யணும், எதுவுமே உங்கள்கிட்ட வீட்டில் மிச்சம். இப்போ பசங்க மிச்சர் சாப்பிடுது, அது வீணாயிடுது, அதை ஒரு மூலையில் போடுங்க, அது சாப்பிட்ரும். நீங்கள் 10 நாள் எங்கேயாவது ஒரு மூலையில் போடுங்க. உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி, அணில், ராம்நாட்டு குருவி, தவிட்டுக்குருவி, அனைத்து சீவராசிகளும் வரும். அந்த சத்தத்தை உங்கள் வீட்டில் கேளுங்க. அப்புறம் நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு உயிரினம் மாதிரி உங்கள் சத்தம் கேட்டுதுன்னா அதோடைய மகிமை உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் எவ்வளோ கோடி ரூபா இருந்தாலும் சரிதான், எல்லா வீட்டையும் வந்து கத்தாது. வள்ளலார் சொல்கிறதே அதுதான், எல்லா உயிர்களும் காங்கணும். எல்லா உயிரும் அழிஞ்சிடுச்சு அழிஞ்சிச்சுன்னா அழியெல்லாம் இல்லை, எல்லாம் இருக்குது. உணவு இல்லையே, என்ன சொல்கிறது? அப்போ மாட்டு கொட்டாயாவது கீத்து போட்டு விளைய வச்சுருந்தாங்க, அதில் குஞ்சு பறிக்கும். இப்போ அது இல்லை, பூரா தகரத்தை போட்டோம், வீடும் மெத்த வீடு கட்டும். அது எங்கேருந்து தங்கி இனவர்த்தம் பண்ணும்? இந்த வைப்ரன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த குருவி கத்துற சத்தம் அவ்வளோ நம்ம வீட்டில் அவ்வளோ வைப்ரேஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். தயவு செய்து உயிரை கொல்லாத உயிர்களுக்கு உணவளிங்க. உயிர்களுக்கு நீங்கள் அதான் நீங்கள் வீட்டில் எதுவுமே தனியாக செய்யவே தேவையில்லை. உங்கள் வீட்டில் மிச்சம் மீதி இருக்குது பாருங்க, அது ஏதாவது ஒரு வீட்டில் குருவிக்கு எல்லாம் வர்ற மாரி ஒரு மூலையில் போட்டுருங்க, தன்னால் அதுக்கிட்டே வந்துடும். அருட்பெரும் ஜோதி.